முடியல. அந்த வாதியை நான் தான் சத்தியம் பண்ணணும். நீங்க வாதியே நீங்களா இல்லாம இருக்கு. இந்த மெசேஜுக்கு எப்ப நீங்க வாதியா இருப்பீங்க? உங்கள்கிட்ட நான் சொன்னாதான் அந்த சட்டத்தை போது தெரியாம என் டயத்தை வீணாக்கிறக்கா செய்யறாரு. அதுதான் சொல்லுவேன். நம்ம நாங்க ஒரு சத்தியம்னா சத்தியம் அல்லாமல சத்தியம் ஒண்ணு உண்மையா இருக்கும் பட்சத்தில் பொய் சத்தியம் பண்ண மாட்டோம், அதுக்கெல்லாம் பயப்பட மாட்டோம். அதே நேரத்தில் அறியாமை கிறுக்குத்தனமான சத்தியங்கள்லாம் வந்து நாங்க தெளிவுபடுத்திக்கிட்டு இருப்போம். அது புரிஞ்சுக்கிறங்க. அடுத்து என்ன, நான் சொன்ன தொடர் தொகுத்து சொல்ற ஒரு உரை புதுசா சொல்றது சொல்ல மாட்டேன்ட்டேன். கடைசி அப்படி சொன்னா அதுலயே டைம் போயிரும் நினைச்சாரு. அதுக்கெல்லாம் எனக்கு ரெண்டு பேர்ல எல்லாத்துக்கும் போதும், ரெண்டு பேர்ல எனக்கு சொல்ல தெரியும், ரெண்டு மணி நேரத்துல சொல்ல தெரியும். அடுத்து வந்து சகாபாக்கள் வந்து கொள்கை குழப்பம் இருந்துச்சுன்னா அதுக்குரிய ஆதாரத்தை காட்டிட்டேன். சகாபாக்கள் சண்டை ஏற்பட்டுச்சுன்னு சொன்னேன், அதுக்குரிய ஆதாரத்தை காட்டிட்டேன். பத்தாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் சொன்னாங்க, ஆதாரம் காட்ட முடியுமாண்டாரு. நீங்கள் தானே பத்தாயிரம் பேர் சொன்னீங்க, காட்ட முடியுமா? பேச்சில் சொல்றது. அதுல முப்பதாயிரம் பேர் கொல்லப்பட்டதுக்கு ஆதாரம் இருக்குன்னு அதுக்கும் காட்டிவிட்டேன். சாமுத்திர லட்சண குரான் சில ஆதாரம் இருக்கான்னு கேட்டேன். அவர் உலர்ன உலரெல்லாம் நீங்க பாத்தீங்க. அதே மாதிரி வந்து இப்னு சீரின் சொன்னாருன்னு சொல்லி சொன்னீங்க, அதான் சரியான அறிவிப்பு. நீங்க இப்னு சீரின் வந்து அந்த சம்பவம் நடக்கும் இருந்தவரா பிறந்தவரா, ஜமல் நடக்கும் தெரியுமா? அவர் அறிவிக்கிறது முர்சல பண்ண சரியான அறிவிப்புங்கிறீங்க. அவரை இடையில ஆளை விட்டு விட்டாருன்னு சொன்ன அதுக்கு பதில் செல்லவில்லை. அதே மாதிரி வதந்தியை பரப்பக்கூடாதுன்னு நீங்க சொல்லிவிட்டு திருச்சிக்காரன் சொன்னா, மதுரைக்காரன் சொன்னா, மெட்ராஸ்காரன் சொன்னான்னு சொல்லி எவன் சொன்னான்னு எழுதுனா புஸ்தகம் போடலன்னு கேட்டேன். அவரே அதுக்கு சொன்ன பதிலை காட்டினா நீங்க எல்லாம் பார்த்தீர்கள். அது மாதிரி மண்டை பெருசா இருந்தா இமாமுக்கு அழகான விளக்க அதான் தகுதி. நீங்க அது எவ்வளவு கிறுக்குத்தனம் என்பதை எவ்வளவு அற்புதமான முறையில் நான் விளக்கி இருக்கிறேன். ஆலிம் பேசுமாவங்கெல்லாம் கேலி பண்ணி கேவலப்படுத்தி மண்டை சின்ன ஆட்கள்லாம் வைக்க தலை குனிற மாதிரி ஆக்குனீங்க. அதெல்லாம் நீங்க கேட்டுக்கொண்டுதான் இருந்தீங்க. அதே மாதிரி மகாணியில் இருப்பதை வந்து அது சொல்லியாச்சு. அப்புறம் சாராய விஷயமா ஒன்பது கிளாஸ் ஒரு கிளாஸ் அதை சொல்லிட்டு வந்து நிறுத்திட்டாரு. நான் அடுத்து தொடர்றேன்டாரு. அந்த கிளிப்பில் இருக்குது. அது முடிக்கலங்கிறதுனால நான் என்னதான் முடிக்க போறாரு, அவர் முடிக்காம பாதியில் இருக்கும் டைம் முடிஞ்சிருச்சு, அடுத்து சொல்றேன் நிப்பாட்டினாரு. முடிக்காதனால அதுக்கு பதில் சொல்லாம இருக்குது. அவ்வளவுதான், அதுல உள்ள விஷயம் ஒண்ணுதான். அதே மாதிரி வந்து ஆமீன் சொல்லலாம், குவைத்துல ஆமீன் சொல்லலாம், இந்தியாவில் ஹதீஸ் இருக்குது, ஆனா குவைத்துல சொல்லிக்கலாம், இந்தியாவில் சொல்லக்கூடாது. ரெண்டாவது ஜமாத்து குவைத்துல ரெண்டாவது ஜமாத்து பண்ணிக்கலாம், இந்தியாவில் ஹதீஸ் இருக்குது. அவ்வளவு அற்புதமான மார்க்கம் சொன்னதை நீங்க பாத்தீங்க. பெண்கள் பள்ளிக்கு வருவது கூடும், அது வந்து நான் அது அனுமதிக்கத்தக்கதுதான். ரசூல்லா தடுத்தாங்க, ரசூல்லா தடுத்தாங்கன்னு ஒரு தடவை, அனுமதிக்கத்தக்கதுன்னு ஒரு தடவை சொன்ன போட்டு ரெண்டையும் முரண்பாட்டை வீடியோவில் போட்டு காட்டினேன், நீங்க பாத்தீங்க. ரசூல்லா வந்து நெஞ்சில கட்டின ஆதாரம் இருக்குது, இப்படி கட்டினதுக்கு ஆதாரம் இருக்குன்னு சொல்லிட்டு சோளக்காட்டு பொம்மை மாதிரி கை கட்டி நிக்கிறாங்க என்று அவர் பேசின கிளிப்பிங்க போட்டேன். ரசூல்லாவுடைய ஹதீஸை அப்படி விமர்சிச்சாரு. உருவம் உண்டு இல்லைங்கிற பிரச்சனையை உருவம் இருக்குன்னு சொன்னா என்ன மாதிரி காய் எப்படி கால் எப்படிலாம் கேட்பாங்கன்னு சொன்னாரு. அவரே அல்லாவுக்கு உருவம் இருக்குன்னு பேசினதை நான் எடுத்து நினைச்சேன், உங்களுக்கு போட்டு காட்டினது பாத்தீங்க. அதே மாதிரி யாக்கூத் போல ரெண்டு பேரும் தான் தெரியும்டாரு. அதுக்குரிய கேள்வி மக்கள் என்ன செய்யறாங்க அது கூட தெரியாட்டி ஒரு மனுஷனா நம்ம முன்னி மக்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அந்த ஆயத்துக்கு என்ன அர்த்தம்னு விளங்கி குத்துபியத்து ஓதிக்கிட்டு இருக்கிறான் சொன்ன புரியுது. அது மாதிரி சைத்தான் முடிச்ச வீட்டுல பாங்கு சொன்னா சைத்தான் ஓடிடுவான். அனுபவ அறிவு குரான்ல இல்ல ஹதீஸ்ல இல்ல, நான் அனுபவத்திலையும் சொல்லுவேன் அப்படின்றாரு. இதெல்லாம் மார்க் கொஞ்சம் தகுதியான யோசிக்கிறீங்க. உமர் என்று பேர் வச்சா கழுது கூட உதைக்கும், கழுதை நாய் இப்ப பண்ணிக்கலாம், உமர் என்று பேர் வைங்க என்று சொன்னாரு. அப்ப வந்து பீஜே வைத்தான் என் பிழப்பு ஓடுது, அவர் மட்டும் இல்லைன்னா எனக்கு வருமானம் வந்திருக்காது, அவர் வச்சு தான் எல்லாம் கொஞ்சம் நல்லபடியா ஆக்கி வச்சிருக்கிறான், என்னை கூட்டத்துக்கு கூப்பிடுறாங்க, அதுல பாய்தா கிடைக்குதுன்னு சொன்னாரு. அப்ப இதுக்காக வேண்டி பேசுறது கரெக்டா பேசுவாரு, வருமானத்துக்காக தான் பேசுறேன்னு சொல்றோம், எப்படி கரெக்டா பேசிருப்பான்னு யோசிச்சு பாத்துக்கிறீங்க. அதே மாதிரி குறைஞ்ச அளவு வந்து அப்படின்னு கூடும், ஆனா ஆலிம் சாக்கள் யாருக்கும் சொல்லக்கூடாதுன்னு நான் சொன்ன தப்புண்டாரு. அப்படித்தான் இருக்குன்னு வீடியோல பேசி விட்டாரு, அப்படித்தான் இருக்குது, அவன் நான் தப்பா வந்து கரெக்டா தான் சொல்லியிருக்கிறேன். அதையும் பாத்துறீங்க. சந்தன கூடுனா எனக்கு என்னன்னு கேட்கிறாரு குவைத்துல வச்சுக்கிட்டு, குவைத்துல கத்தாரு எங்க ஒரு நாட்டுல போய் சந்த பத்துவாங்க கொடுத்துட்டு சந்தன கூடா என்னன்னு கேட்கறாங்க. அவர் அந்த மக்கள் விளக்கிறாங்க. விவாத ஒப்பந்தத்தில் ஏன்ட்ட உட்காந்துக்கிட்டு சந்தன கூடா என்ன, ஏற்கனவே ஒரு கேள்வி கேட்டு விளக்கம் சொன்ன பிறகு சந்தன சந்தன என்னன்னு யாரும் தெரியாம இருக்காது. இந்துக்களுக்கே தெரியும் சந்தன குணம் என்னன்னு. எவ்வளவுதான் ஒரு முஸ்லீமும் கண்டிப்பா தெரியும், ஒரு ஆலிமும் கண்டிப்பா தெரியும் மக்கள் என்ன செய்யறாங்க கவனிக்கணும். ஒரு ஆலிம் என்பவர் மக்கள் என்னென்னலாம் செய்யறாங்கன்னு எப்படின்னு என்னன்னு கேட்கிறார் மக்கள்கிட்ட. தப்புன்னு சொல்லிடக்கூடாது, அதுக்காக வேண்டி அந்த அளவுக்கு பார்த்தோம்னா பாத்துறீங்க. அதே மாதிரி பொதுக்கூட்டத்தை அடுத்ததாக வந்து ஒரு சொன்னாரு, அதனுடைய விஷயத்தை விளக்கியாச்சு. அப்புறம் பன்றித்தோல் ஹலால்ன்றதுலையும் போய் சொன்னாரு, மதுஹப்ல இருக்குன்னா இஹாபு விஷயத்துல போய் சொன்னாரு. அதெல்லாம் நீங்க கண் மூட பாத்தீங்க. அது உண்மை, அதை மட்டும் ரெண்டு தடவை பாத்தீங்கன்னாலே இவர் பெறக்கூடிய ஆளு, உண்மையை ஒத்துக்கிற ஆள் இல்லைன்னு விளங்கிக்கிறவங்க. அது மாதிரி ரூஹெல்லாம் சேர்ந்து மாநாடு போடும், செத்தாளுக்கு ரூ உசுரோட உள்ள ஆளுக்கெல்லாம் மாநாடு போட்டு முடிவு எடுப்பாங்கன்னு சொன்னீங்க. அது ரசூல்லா சொன்னதா சொன்னீங்கன்னு கேட்டேன். அதுல ஒரு பொய் சொல்லி உங்க அதுக்கு நீங்க யார் ஆயிட்டீங்க. அதே மாதிரி வந்து மண்டை சின்னதுக்கு அதுக்கப்புறம் ஹனைமது தாடி பத்தி பேசுனீங்க, அது தனி தலைப்பு இருக்குன்னு சொல்லிட்டேன். ஹனைமது கிதாபுலயே வந்து தாடி இப்ப ரொம்ப அளவுக்கு மேல அது பெருசா இருந்தா ஜீனத்தா இருக்காது, அழகா இருக்காது என்ற கருத்து உங்க மதுஹப் கிதாபுல இருக்குது. மார்க்கம் சொல்ல தகுதி இல்லையான்னு கேட்டேன், அதுக்கு வாயை திறக்கல. ரசூல்லா சொன்ன ஆலோசனையா இருந்தாலும் கேட்கணும்னு சொன்னீங்க. பரீரா விஷயத்துல நீங்களே பேசிருக்கிறீங்க, ரசூல்லா சொன்ன ஆலோசனை அந்த அம்மா கேட்கல, அதுக்கு ரசூல்லா கண்டிக்கல நீங்களே சொல்லியிருக்கிறீங்க. அப்ப ரசூல்லாவுடைய ரெண்டு நிலை இருக்கு, நீங்களே ஒத்துக்கிட்டீங்கன்னு சொன்னேன், அதுக்கு பதில் இல்லை. அதே மாதிரி கடல் கடல்ல தடுப்பு இருக்குது, வான கூரையா இருக்குது என்றெல்லாம் ஒரு ஒரு வரியை போட்டீங்க. நான் என்ன சொன்னேன், எந்த அடிப்படையில் அதை விளக்கினேன், எதையும் சொல்லாம இருட்டடிப்பு செஞ்சீங்க. ஆனா நீங்க இருட்டடிப்பு செஞ்சாலும் இதெல்லாம் மக்கள் எடுத்து பார்ப்பாங்க, வானம் கூரைன்னு எங்க சொன்னாரு, என்ன அடிப்படையில் சொன்னாரு கண்டிப்பா கேட்பாங்க, தெரிவாங்க. அப்போ உங்களுடைய வண்டவாளத்தை இன்னும் தெளிவாக மக்கள் புரிந்து கொள்வார்கள் என்பதை நான் இந்த இடத்துல பதிவு செய்து கொள்கிறேன். அதுக்கப்புறம் பீஜே முஸ்லீம், அவர் முஸ்லீமே கிடையாது ரெண்டாயிரத்தி மூணுல சொல்லிட்டு அதுக்கு ரெண்டு வருஷம் கழிச்சு அவர் முஸ்லீம் தான் சொன்னீங்க. இப்படி முரண்பாடு வரலாமான்னு கேட்டேன். இப்ப அதான் என் நிலைமை, உங்க செயலை பார்க்க பார்க்க அப்படித்தான் வருதுங்கிறாரு. கம்மியான செயல் இருக்கையிலேயே நான் முஸ்லீம் இல்லாம போயிட்டேன், ரொம்ப செயல் வந்தோம் நான் எப்படி முஸ்லீமா போயிட்டேன்னு கேட்டேன். அதுக்கு எந்த பதிலும் என்ன செய்யல, சொல்ல முடியவில்லை. அது மாதிரி வந்து டார்வின் கொள்கைக்கு அறிவுபூர்வமான ஒரு விளக்கம் சொல்றேன், அதை கூட வந்துகிட்டு ஏகத்துவத்தை நிலைநாட்டுறதுக்காக வேண்டி இறைவன் இருக்கிறான் என்று நிலைநாட்டுறது சொன்னதை கூட பத்தியில பன்றி ஏதோ சேர்த்து பேசுறாரு, இவருக்கு பன்றினா ரொம்ப பிடிக்கும்னு கேட்டாரு. இந்த மாதிரிலாம் ஒரு அது மாதிரி தான் கேட்கறதுக்கு பாத்தீங்க. அதே மாதிரி நீங்க ஒரு சட்டம் சொல்றீங்க, நாளைக்கு மாத்துறீங்க, நீங்க அந்த சட்டம் சொல்லும் போது கேட்டவங்க மூத்தா போயிட்டா என்ன செய்வீங்க, அதன்படி செஞ்சா என்ன பெரிய கேள்வி கேட்டாரு. அப்ப இமாம்கள் நானூறு மசாலா மாத்திருக்கிறாங்களே, அந்த நானூறையும் கேட்டு மூத்தா போனவனுடைய கதிலாம் என்ன?
கதீமு ஜதீன் ஷாஃபி இமாம் மாத்திருக்கிறாரு, அந்த கதீமை கேட்டு அமல் செஞ்சவனுடைய கதினா என்ன அப்படின்னு கேட்டேன். அதுக்கு என்ன செய்யல, ஆன்சர் வரவே இல்லை. இது மனுஷன் எல்லாரும் மாத்திக்கிட்டு தான் இருப்பான், அல்லாஹ் கிடையாது யாரும். இன்னைக்கு சொல், இன்னைக்கு நான் இப்ப சொல்றேன், இதுலயே நான் சரியா இதை விட தெளிவான சான்றை கொண்டால் நாளைக்கு இது இல்லைன்னு நான் பேசுவேன். குரான் குர்ஆனும் ஹதீஸும் தான் மார்க்கம், சத்தியம் தான் மார்க்கம். சத்தியத்தை சொன்னால் மாற வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும், தலை வணங்க வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை என்ன செய்யறேன், அதை பார்த்துட வேண்டியது. அதுக்கப்புறம் வந்து இன்னும் பல உலகங்கள்லாம் செஞ்சீங்க. இது போக முதல் நாள் உள்ளதுல ஒரு பட்டியல் தனியாக நூறுக்கு மேல இருக்குது, அவ்வளவு வாசிக்கிற டைம் இல்லை. இஜ்மா சம்பந்தமெல்லாம் கேட்டோம். என்னென்ன ஒரு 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 ஆயத்தை இஜ்மாங்கிற தலைப்புல விவாதம் நடந்தது. ஒரு ஆயத்தை சொல்லி இந்த ஆயத்திலிருந்து இஜ்மா இருக்குன்னு உங்களால் சொல்ல முடிஞ்சா? ஒரு தலைப்புல விவாதம் பண்ண வர்றீங்க, இது நவீன கால பிரச்சனை கொண்ட தலைப்பு இல்ல, பதினாலு நூற்றாண்டா இருக்கிற ஒரு மேட்ரு, நிறைய பேர் எடுத்து கூட வச்சிருப்பாங்க, ஈஸி படுத்திருப்பாங்க. அவ்வளவு லேசா இருந்து அள்ளி கொண்டாந்து முட முட அள்ளி கொட்டுற ஒரு விஷயத்துல ஒரு ஆயத்தை காட்டுங்கன்னு கேட்டேன், ஒரு ஹதீஸை காட்டுங்கன்னு கேட்டேன். இஜ்மாக்கு ஒரு ஆயத்தை காட்ட முடிஞ்சா? இது மாதிரி எந்த விவாதமா நடந்து உலகத்துல பார்த்திருக்கிறீங்களா? எந்த தலைப்பா இருந்தாலும் அவன் தேவை ரெண்டு ஆயத்தை சமாளிக்கவா செய்வான். ஒரு ஆயத்தை விட்டு ஒரு ஹதீஸை போட்டு தேவை செய்வான். ஒரு ஆதாரம் இல்லாம வெறுங்கையோடு நின்றீர்களே, இஜ்மாங்கிறது கிடையவே கிடையவே கிடையாது அவ்வளவு தெளிவா நிரூபிக்கப்பட்டுச்சு. கேட்டா நீ தானே இஜ்மா, நீ தானே பண்ண, நீ தானே எழுதிக்கிறேன்னு கேட்டீங்க, என்னத்தையும் சம்பந்தம் இல்லாத கேட்டீங்களே தவிர இஜ்மா என்பது மூல ஆதாரமா நாலு விஷயத்துல அடிப்படையா, அடிப்படைக்கே ஆதாரம் இல்லை பாருங்க. சாதாரண பிக்கு சுன்னத்து முஸ்தகப்புக்கு ஆதாரம் இல்லைன்னாலும் பரவாயில்லைன்னு விட்டுறலாம். அடிப்படை ஃபண்டமெண்டலான ஒரு விஷயம் எப்படி இஸ்லாத்துல இருக்கு. அந்த இஜ்மா என்னன்னு கேட்டா அது இஜ்மா இல்ல, இதுதான் இஜ்மா, அந்த அதுதான் இஜ்மா, இல்ல இதுதான் இஜ்மா. இந்த மாதிரி நாற்பத்தாறு கருத்து இஜ்மாவுக்கு. இஜ்மாண்ட என்னங்கிறது இவ்வளவு கேட்டன. அப்ப முதல் தலைப்பையும் சந்தேகத்துக்கு இடமில்லாத வகையில இஜ்மா என்பது மார்க்கத்தின் ஆதாரம் இல்லை, இல்லை, இல்லவே இல்லை என்று அல்லாஹுடைய அருளால் அல்லாஹ் அவ்வளவு தெளிவாக நிரூபித்து காட்டியிருக்கிறான் என்பதை நீங்கள் அந்த வாதத்தை ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் பார்த்தால் அறிந்து கொள்வீர்கள். இஜ்மாக்குன்னு ஒரு சவால் விட்டார், மூணு கேள்வி கேட்டார். யகீன் ஒரு கேள்வி கேட்டாரு, மாதவிடாய் ஒரு கேள்வி கேட்டாரு, கசர் ஒரு இதான் ஆதாரம். முடியுமா இஜ்மா இல்லாம? அது முடியும் அடுத்த நாள் சொல்லி அந்த ஆயுதத்தையும் புடிங்க விடும், ஒண்ணுமே இல்லை. எதிர்கேள்வி கேட்கறது கூட அது கூட ஒண்ணும் இல்லாம ஆக்கி இஜ்மாங்கிறது குப்பை, பொய், கற்பனை இல்லாத ஒரு விஷயம். அகமது இப்னு ஹம்பல் சொன்ன மாதிரி அது ஒரு இட்டு கட்டுதல். இட்டு கட்டுறான் இஜ்மான்னு சொன்னான்னா நன்மக்கள் மேல இட்டு கட்டுறான். அம்புட்டு பேரும் சொன்னாங்க, உனக்கு எப்படி தெரியும், உன்ட்ட சொன்னாங்களான்னு கேட்கிறாரு. சும்மா இருந்தாங்கன்னா ஏத்துக்கிட்டாங்க அர்த்தமாண்டு. இதெல்லாம் சொல்லி நிரூபித்தோம். அடுத்த தலைப்பு என்ன? இது மாதிரி ஒரு தலைப்பு, ஒரு மனுஷன் தகுதி உள்ளவனாங்கிற தலைப்புல உலகத்தை எங்கேயும் விவாதம் நடந்திருக்கான்னு நினைக்கிறேன். இதைத்தான் பண்ணுவேன், ஒரு மசாயிலுக்கு பண்ணாலும் பயனுள்ளதா இருந்திருக்கும். பீஜ தகுதியா இதைத்தான் நான் பேசணும் பிடிவாதமா இருந்து இதை பேசிட்டு தான் அடுத்ததை பேசுவேன் நின்று இது வேஸ்ட்னு சொல்லி நான் எவ்வளவு தடுத்தடுத்து பார்த்தேன். ஏன் தகுதி இல்லாம இல்ல, இது தேவையா? பீஜே தகுதி ஒரு மனுஷனை முன்னிறுத்திட்டு வாதம் நடத்தணுமா? முப்பது வருஷமா வேற தலைப்பு மதுகவை பேசுவோம் அதை பேசுவோம்னு கேட்கறான். இதைத்தான் பேசுவோம், இதைத்தான். நீ யாரு, உனக்கு மார்க்கம் சொல்ல தகுதியா இருக்கான்னு கேட்டு முப்பது ஆண்டுகளாக என்னை பற்றி ஆய்வு செய்கிறார். என்னுடைய சீடிகளை வாங்க எங்கேயும் ஒரு போக வேண்டியதில்லை. மூவாயிரம் மணி நேரத்தினுடைய உரைகள் ஆன்லைன் பீஜே டாட் காம்ல இருக்கிறது, தௌஹீத் வீடியோ டாட் காம்ல இருக்கிறது, ஆன்லைன் பீஜே வீடியோ டாட் காம்ல இருக்கிறது, ஏராளமான பேஸ்புக்குகள்ல இருக்கிறது. அவ்வளவு வீடியோக்களும் திறந்த புத்தகமாக காசு கொடுத்து வாங்காமல் கிடைக்கிறது. எல்லா புஸ்தகமும் கிடைக்கிறது. நெட்டிலே புஸ்தகத்தை இலவசமாக டவுன்லோடு செய்யலாம். இவ்வளவு காலம் தேடி இவ்வளவு வசதியை கொடுத்து உங்களுக்கு எடுத்து காட்ட முடிந்தது இதுதான். இது ஒண்ணும் இல்லைங்கிறது தான் எடுத்து காட்டிருக்கிறீங்க. இல்ல சிரிக்க கூடாது, இது நல்ல முறை இல்லை. ஒப்பந்தத்தில் இருக்கிற நடக்க வேண்டும். அப்ப இதுதான் இருக்கிறது. ஆனா எனக்கு உங்களை பத்தி ஒண்ணுமே கிடைக்கல. இது சரின்னு சொல்லி தலைப்பு ஒத்துக்கிட்ட பிறகு ஏதாவது தேடுங்கப்பான்னு பல ஒரு குவைத்துக்கு போன் பண்ணி அவங்கள்ட்ட கேட்டு ஒரு சீடி வாங்கணும், கத்தார்ல கேட்டு ஒரு சீடி வாங்கணும், எங்கேயும் கிடைக்கல. அஞ்சு சீடி கஷ்டப்பட்டு வாங்கி அதுலதான் மூட்டு சரக்கம் எடுத்துருக்கோம். அதுக்குள்ளேயே தெரிகிறது நீங்க தகுதியற்றவர். ஒரு நூறு மட்டும் கிடைச்சிருச்சுன்னு வைங்க, நான் ஒரு மாசத்துக்கு பேசுவேன், அவ்வளவு பேசிருப்பேன். ஏன்னா அல்லாஹ் சொன்னாங்க, ரசூலுல்லாஹ் விட்டு அடிக்கிறது உங்களோட வேலை. இதுல இருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சத்தியத்தை தெல்ல தெளிவாக ஆக்கி விட்டான்.